இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, அன்னையின் அன்பு பிள்ளைகளே, பதினாறாவது ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் உதவி செய்ததற்காக நன்றி சொல்லி, பரிவுள்ளம் கொண்டவர்களாகவும் அதே நேரத்தில் பணிபுரிவதில் சிறிதும் தொய்வில்லாதவர்களாகவும் வாழ வரம் வேண்டி இந்த மறையுரையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். வழக்கம் போல இந்த நற்செய்தியினுடைய பின்னணி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி செல்லுகின்ற அந்த பயணத்திலே தன்னுடைய சீடர்களுக்கு வழியோரம் முழுவதும் பாடம் நடத்தி கொண்டே செல்லுகிறார். அந்த பாடத்தில் ஒன்றுதான் இன்று மார்த்தா மரியா வழியாக நமக்கு சொல்லுகிறார். கடந்த வாரத்திற்கு முதல் வாரம் எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்பி சென்று போதித்து வரும்படியாகவும் அவருடைய அனுபவத்தை பெற்று அந்த அனுபவத்திலே அவர்கள் இறை அருளோடும் பராமரிப்போடும் தங்களுடைய பணியை செய்ததாகவும், இறைவனை முழுமையாக வேண்டி அனைத்தையும் செய்ததால் ஜெப வாழ்விலே எவ்வளவு சிறப்பாக இருந்தார்கள் என்பதையும் சொன்னார்கள். போன வாரம் நல்ல சமாரிய உவமையிலே நாம் எல்லா எல்லைக்கோடுகளையும் கடந்து மனிதம் மனிதநேயம் என்ற கோட்பாட்டிற்குள் வந்து அனைத்தையும் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும், செயல் என்பதை பார்த்தோம். ஆக நமது ஜெபமும் செயலும் ஒன்றிணைந்திருக்க வேண்டும் என்று படிப்படியாக சொன்ன ஆண்டவர், ஒருவேளை சீடர்கள் இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் தீவிரமாக கடைபிடித்து அதன் வழி தவறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக இன்று அவர் சரியான பாடம் ஒன்றை சொல்லித் தருகிறார். சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும், எதை பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை இன்று நமக்கு சொல்லுகிறார். அவரே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறார். செயலும் பரிவும் பணிவும் போட்டிருப்பதை போன்று சமநிலையிலே இருக்க வேண்டும். அதை அவரே வாழ்ந்து காட்டியதை தம்முடைய சீடர்கள் பார்க்க வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். மார்க்கு எழுதிய நற்செய்தியில நாம் இதை பார்க்கிறோம். இயேசுவிடம் இரண்டு மனநிலைகள் இருந்ததை பார்க்கிறோம், அனுபவங்கள் இருந்ததை பார்க்கிறோம். ஒன்று மலை அனுபவம், மவுண்டன் எக்ஸ்பீரியன்ஸ். கடவுளை மலையிலே சென்று இரவு நேரங்களிலே தனியாக ஜெபிக்கின்ற ஒரு மனநிலை அனுபவம். மற்றொன்று மக்கள் அனுபவம். எப்பொழுதெல்லாம் அவர் மலையிலிருந்து இறைவனை சந்தித்து அவரோடு அனுப அனுபவித்து விட்டு கீழே வருகிறாரோ, வருகின்ற பொழுதெல்லாம் மக்களோடு உரையாடுகிறார், மக்களோடு உறவாடுகிறார், அவர்களோடு உடன் இருக்கிறார். ஆகவே இது இரண்டும் தேவை என்பதைத்தான் இயேசு இன்று நமக்கு நன்றாக சொல்லித் தருகிறார். ஆகவே அந்த கருத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பயிற்சியையும் அவர்களுக்கு தருகிறார். இன்றைய நற்செய்தியிலே இதைத்தான் அவர் தெளிவாக சொல்லுகிறார். விருந்தோம்பல், வருபவர்களை வரவேற்க வேண்டும் என்ற கருத்துக்களெல்லாம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இதைத்தான் ஆண்டவர் மையக்கருத்தாக சொல்லுகிறாரா என்றால் இல்லை. தன்னுடைய சீடர்களுக்கு அவருடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், இறைவனை அனுபவிக்க வேண்டும், அதற்கு அடுத்தது மனிதர்களை அன்பு செய்து வாழ வேண்டும். இதுதான் அவருடைய சூத்திரம். ஆகவே இன்றைய நற்செய்தியில் இதைத்தான் அவர் தெளிவாக சொல்லுகிறார். நம்மிலே பலர் பலவாறு நினைக்கக்கூடும், மக்கள் பணியே மகேசன் பணி, ஒரு ஏழைக்கு செய்தால் அது ஆண்டவனுக்கே செய்வதைப் போல என்றெல்லாம் நாம் அடுக்கடுக்காக பேசுகிறோம். தவறு என்று நான் சொல்லவே இல்லை. ஆனால் அதே இந்த எண்ணம் ஒன்றாக மட்டுமே இருந்துவிட்டால், வெறும் மனிதர்களையே மையப்படுத்தி நம்முடைய வாழ்வு அமைந்து விட்டால், பரபரப்பாக அதற்காகவே இருந்துவிட்டால் அதுதான் தவறு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பரபரப்போடு ஆண்டவருடைய காலடியிலே அமர்ந்து அவர் சொல்லுவதையும் கேட்கக்கூடிய விதத்திலே நம் வாழ்வு அமைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒரு சில நேரங்களிலே இவ்வாறு நாம் பலரை பார்த்திருக்கிறோம். எப்பொழுது பார்த்தாலும் வேலை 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 என்றே சொல்வார்கள். ஓடி ஆடி செய்வதெல்லாம் இதற்குத்தான் ஃபாதர்ம்பாங்க. ஒர்க்கஹாலிக், வேலை போதைக்கு அடிமையானவர்கள். குடும்பம், குழந்தைகள், தனக்கு தேவையான ஒரு சில விதமான ரெக்ரியேஷன், இவைகளெல்லாம் தேவை என்பதை மறந்து வேலை வேலை, காசு, பணம் பணம் என்று உறவுகளை இழந்துவிடக்கூடியவர்கள் உண்டு. ஆகவே அதை சிந்திப்பதற்காக துறவிகளுக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்பு உண்டு. வேலை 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 என்று செய்வார்கள். செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, தவறாக யாரும் நினைக்காதீர்கள். அந்த வேலைகளுக்கு மத்தியிலும் அமர்ந்து ஆண்டவனை யோசித்து சிந்தித்து இறை அனுபவத்தை, மவுண்டன் எக்ஸ்பீரியன்ஸ் என்று ஆண்டவர் கொண்டு கண்டுகொண்ட அந்த மலை அனுபவத்தை பெறுவதற்கும் தங்கள் வாழ்க்கையிலே தனி இடத்தை ஒதுக்கி தர வேண்டும். இது இல்லறத்திற்கும் பொருந்தும், தனியறத்திற்கும் பொருந்தும், துறவரத்திற்கும் பொருந்தும்.
வேலை செய்வதோடு கூட ஆண்டவனை அவ்வப்பொழுது நினைத்து அவர் செய்கின்ற மகத்தான செயல்களுக்கு நன்றி சொல்வதும் நம்முடைய பாணியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற பாடத்தை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். வெறும் பணி என்று ஓடிவிடாதீர்கள். உங்கள் உங்கள் இறைவனுடைய ஆற்றலால் பேய்கள் கீழே விடுகின்றன, சாத்தான் மின்னலைப் போல விடுகிறது என்று ஓடி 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 சென்று கொண்டிருக்காதீர்கள். அதற்கு பவர் ஹவுஸ் ஜெபம். இறைவனோடும் கூட நீங்கள் உரையாட வேண்டும், அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லி நீங்கள் வாழ வேண்டும் என்ற இரண்டையும் ஒன்றிணைக்கின்ற அருமையான பாடத்தை இறைவன் அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை இயேசு வாழ்ந்த பொழுதும் சரி, அவர் சொல்லிக் கொடுத்த அந்த பாடத்தை சீடர்களும் புரிந்து கொண்டார்கள். எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். திருத்தூதர் பணிகள் ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு வரை உள்ள வசனங்களிலே நாம் இவ்வாறு படிக்கிறோம். திருத்தொண்டர்களை நியமித்தல். இது ஒரு திருஅவையிலே ஒரு புதிய ஒரு காலடியை எடுத்து வைக்கிறார்கள். ஒரு புதிய தொலைநோக்கு திட்டத்திலே செயல்படுகிறார்கள். எப்படி? அக்காலத்தில் சீடர்களின் எண்ணிக்கை பெருகி வந்தது. அப்போது கிரேக்க மொழி பேசுவோர் தங்களுடைய கைம்பெண்கள் அன்றாட பந்தியில் முறையாக கவனிக்கப்படவில்லை என்று எபிரேய மொழி பேசுபவருக்கு எதிராக முணுமுணுத்தனர். எபிரேயருக்கும் கிரேக்கர்களுக்கும் கைம்பெண்கள் பற்றிய விவ விவ விவாதத்தில் அவர்களுக்குள் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. இதை உள்வாங்கிய சீடர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள் என்று பாருங்கள். எவ்வளவு அருமை அருமையாக ஆவியானவருடைய துணையோடு அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கிறார்கள் என்று பாருங்கள். இதைத்தான் அன்று அறிந்த அந்த திருத்தொண்டர்கள் இயேசுனுடைய உயிர்ப்பிலே பரிவும் இருந்தது, பணிவி பணியும் இருந்தது என்பதை தெளிவாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது வசனம், எனவே பன்னிரு திருத்தூதரும் சீடர்களை ஒரு ஒருங்கே வரவழைத்து, நாங்கள் கடவுளது வார்த்தையை கற்பிப்பதை விட்டுவிட்டு பந்தியில் பரிமாறும் பணியில் ஈடுபடுவது முறையல்ல. ஆகவே இறை பணியை விட்டுவிடுவது முறையல்ல. ஆனால் அதே நேரத்திலே உங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டும், உங்களுக்கும் தேவையான விதத்திலே நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவர்கள், ஆதலால் அன்பர்களே, உங்களிடமிருந்து நற்சான்று பெற்றவர்களுள் தூய ஆவி அருளும் வல்லமையும் ஞானமும் நிறைந்தவர்களுமான எழுவரை கவனமாய் தேர்ந்தெடுங்கள் என்று தேர்ந்தெடுத்து பிரச்சனையை தீர்க்கிறார்கள். நாங்கள் வெறும் கற்பிப்பதிலேயே நின்றுவிடுவோம், நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டினா போங்க, சண்டை போட்டால் போடுங்க, எப்படியோ கேட கெட்டு போங்கள் என்று சொல்லவில்லை. ஒரே ஒற்றை சிந்தனையோடு அவர்கள் இருக்கவில்லை.
பரிவும் இருந்தது, அதே நேரத்தில் தங்களுடைய பணியையும் விட்டுவிடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்தார்கள். அன்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த பாடம் அவர்களுக்கு அது தெளிவாக புரிந்ததால் இப்படி அவர்களால் வாழ முடிந்தது. ஆகவே இந்த பணியையும் இந்த வாழ்வையும் தான் இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். இப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த மனநிலை தான் இருக்க வேண்டும் என்பதை திமோத்தேயுவுக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே அருமையாக சொல்லுகிறார். உங்களுக்கும் சரி, இல்லறம், துறவரம், தனியறம், எப்படிப்பட்டவர்களாக எந்த அறத்தில் வாழ்ந்தாலும் எதை மேற்கொண்டிருக்கின்றோமோ அந்த அறத்திலே பரிவு வேண்டும். அந்த பரிவோடு கூட பணியையும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவதை நான் படிக்கிறேன். திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் இரண்டாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே ஒரு மனநிலையை பற்றி புனித பவுலடியார் சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவின் நல்ல படைவீரனை போன்று துன்பங்களில் பங்கு கொள். இது பணி. இயேசுவுக்கென்று வந்துவிட்டால் கண்டிப்பாக துன்பங்களை மேற்கொள்ள வேண்டும், அடி உதை வாங்க வேண்டும், ஏச்சு பேச்சிற்கு தாங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், படைவீரர் எவரும் பிழைப்புக்காக பிற அலுவல்களில் ஈடுபட மாட்டார். தம்மை படையில் சேர்த்து கொண்டவருக்கு அவர் உகந்தவராய் இருக்க வேண்டும் அன்றோ. இது பரிவும் இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக நான் வாழுகிறேன், ஆண்டவருக்காக நல்லதை செய்கிறேன், ஆண்டவருக்காக என்னுடைய பணியை செய்கிறேன், அதே நேரத்தில் நானும் வாழுகிறேன், பிறரையும் வாழ வைக்கிறேன் என்பதுதான் நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும். ஆகவே விருந்தோம்பல் வேண்டும், பிறரை கவனிக்க வேண்டும், பிறருக்கு அன்பு செய்ய வேண்டும், வந்தவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் அதையும் கடந்து ஆண்டவர் நமக்கு சொல்வது, ஒற்றை சிந்தனையோடு வாழ்ந்து விடாதீர்கள். ஒரு சிலரை நான் பார்த்துருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் கோயிலே இருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆண்கள் என்றால் ஆஃபீஸில் ஏதாவது வேலை செஞ்சுட்ருப்பாங்க, பெண்கள் என்றால் கோயிலை கூட்டுவாங்க, துடைப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட நெருங்கி கேட்டால், என்னம்மா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கேயே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டால், வீட்டுக்கு போய் என்னப்பா செய்ய போகிறோம், வீட்டுக்கு போனால் பிரச்சனை, அங்கே அங்கே வாயை ஏதாவது வாய் கொடுத்து சண்டை வரும். அதற்காக நாம் ஆலயத்திற்கு வரவில்லை, அதற்காக இந்த பணியை செய்யவில்லை. மனமும் வந்து ஆண்டவனுக்காக செய்வதுதான் இந்த பணி. நீங்கள் இருக்க வேண்டியது வீடு. போங்க, சண்டை நடக்குதோ பெரிய பூகம்பமே வருதோ வீட்டிலே இருங்கள் என்று பல பேரை நான் அனுப்பியிருக்கிறேன். காரணம், அவர்கள் இருக்க வேண்டிய இடம் வீடு, அதுதான் அவர்களுக்கு எல்லாம். ஆலயத்தில் வந்து அப்படி போக்கு காட்டுவது தவறு. அப்படின்னா ஆலயத்திலிருந்து வேலை செய்கிறவங்களாம் இப்படித்தான் இருக்காங்கன்னு தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். அல்ல, பல நேரங்களிலே நாம் ஏமாந்து போகிறோம். அங்கே இருந்தால் பிரச்சனை, இங்கே இருந்தால் பிரச்சனை, இங்கே வந்துடலாம். அதே மாதிரி தான் பையங்களும் பொழுதுரைக்கும் வந்து கோயிலே நிற்பான். என்னடான்னு கேட்டால் வீட்டுக்கு போனால் வேலை கொடுப்பாங்க, அது இது செய்ய சொல்லுவாங்க, கடைக்கு போம்பாங்க, அதனால் இங்கே வந்து விடுவாங்க. கீழ்ப்படிதல், புரிதல், ஏற்றுக்கொள்ளுதல், அவன் கற்றுக்கொள்ள வேண்டிய இடம் வீடு. ஆகவே ஆண்டவர் இதைத்தான் தன்னுடைய சீடர்களுக்கு தெளிவாக சொல்லுகிறார். பரிவு வேண்டும். எப்படி என்றால், அவர்கள் எழுபத்தி ரெண்டு சீடர்கள் சென்று வாழ்ந்த பொழுது இயேசுனுடைய மலை அனுபவத்தையும் அவர்கள் பெற்றார்கள். நல்ல சமாரிய உவமையிலே மக்கள் அனுபவத்தை ஆண்டவர் சொல்லித் தருகிறார். ஆகவே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து பாடம் கற்றுக்கொள்ளுதலும் வேண்டும். அதே நேரத்தில் நாம் மரியாவை போன்று மார்த்தாவை போன்று இந்த இருவரையும் வைத்து அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார். மரியாவை போன்று அமர்ந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், இறை வேண்டலிலே நிலைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் தொடர்ந்து பணிகளையும் செய்ய வேண்டும். இரண்டும் இரண்டு கண்கள், ஒரு கண்ணிலே வெண்ணெய் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு என்று வாழ்ந்துவிட்டால் நஷ்டம் நமக்குத்தான். இறை அனுபவம் மட்டும் போதும் என்று வாழ்ந்து விடுவது தவறு. மனிதர்களை மட்டுமே நான் நினைப்பேன், இறைவன் தேவையில்லை என்று சொல்வதும் தவறு. இரண்டையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று ஆண்டவர் அருமையான பாடத்தை சொல்லித் தருகிறார். இரண்டும் ஒன்றிணைத்த பாடத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கிறேன். ஒரு வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது மாலை வேளை சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபாதர் நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறதா இருந்தால் அதெல்லாம் சாப்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணுவோம் நாங்கள். ஆஹா, நல்லா பண்ணலாம் வாங்க அப்படின்னு. ஏன் நான் மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னு. அப்பொழுது டீ இதை ஆன் பண்ணாங்க, செல்ஃபோன் ஆன் பண்ணாங்க. பார்த்தா அவர்கள் பிள்ளை ஒன்று கோயம்புத்தூரில் இருக்கிறது, ஒரு ஒருவர் ஒரு பெண் கோயம்புத்தூரில் இருக்கிறார், மற்றொரு பெண் திருநெல்வேலியில் இருக்கிறார். கான்ஃபரன்ஸ் கால் மாதிரி போட்டாங்க. எல்லாரும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபமாலையை செல்ஃபோன்லேயே சொல்கிறாங்க. எட்டு மணி ஆனோன்னு அவங்களாம் ரெடியாக இருப்பாங்க ஃபாதர். நாங்கள் எட்டு மணிக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. அங்கே இவர் ஆன் பண்ணுறாரு, அவங்க ஆன் பண்ணுறாங்க. ஜெபமாலையை செல்ஃபோனில் கான்ஃபரன்ஸ் கால் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, அதே போன்று ஜெபமாலையை சொல்லியே முடித்து விட்டார்கள். ஆச்சரியமாக இருந்தது. இந்த செல்ஃபோன் எதற்கும் பயன்படாது, தேவையில்லை என்று சொல்லுகின்றவர்களுக்கு இது ஒரு அருமையான பாடம். முயற்சி செய்து பாருங்கள். எங்கெங்கேயோ இருக்கிற பிள்ளைங்களோட அழகாக உட்காந்து எல்லாம் ஜெபமாலை சொன்னாங்க. சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபாதர் வந்திருக்கார் இன்றைக்கி நம்மளோட, ஆகவே நல்லா செய்வோம், கடைசியில் ஃபாதர் ஆசீர்வாதம் கொடுப்பாருனாங்க. அதே மாதிரி ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்தேன். வாழ முடியும், வாழ வேண்டும். வெறும் பணியோடு நின்றுவிட வேண்டாம், வெறும் பரிவோடு நின்றுவிட வேண்டாம். பரிவையும் பணிவையும் அக்கம் பக்கத்தில் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரோடும் ஒன்றாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த அருமையான பாடத்தை சொல்லித் தந்தார். சீடர்கள் வாழ்ந்தார்கள். நீங்களும் நானும் வாழ முடியும். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியையும் பெற்று பிறருக்கு பணி செய்கின்ற வாழ்வாக இருக்கட்டும். ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து, ஆலயத்திலே அமர்ந்து பைபிளை படித்து பயன்பெறுகின்ற அந்த மலை அனுபவமும் மக்களோடு சென்று மக்களாக உழைக்கக்கூடிய ஒரு வரத்தையும் தர வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய அன்னை வழியாக நாம் சேர்ந்து ஜெபிப்போம். இரண்டையும் ஒன்றாக கலப்போம். பரிவும் வேண்டும், பணிவு பணியும் செய்ய வேண்டும். இறைவன் இந்த வரத்தை தந்து நம் குடும்பங்களை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.